இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/7/2024 ஆனி 18 ஜூலை செவ்வாய்க்கிழமை, ஏகாதேசி, பரணி நட்சத்திரம், கார்த்திகை. இன்றைய நல்ல நேரம் 7:45 8:45 வரை. மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, கடகம் சிந்தனை, சிம்மம் கவலை, கன்னி தெளிர்ச்சி, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அமைதி, தனுஷு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பெருமை, மிதுனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.